பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். கோபி ராதிகாவே நினச்சி ரொம்ப சோகமாக இருக்கிறத பார்த்து இங்கே ஈஸ்வரி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனியா, என்ன பாட்டி இது, அப்பா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம், மறுபடியும் ஏன் பாட்டி அப்பா ராதிகாவே நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த செழியனும், ஆமாப்பா எப்பயும் போல சந்தோஷமா இருங்க, அதுக்காக தானேப்பா பாட்டி அம்மா பேச்சை கூட கேட்காம உங்களை ஹாஸ்பிட்டல்ல இருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் நீங்கள் என்னடானா உங்களை யார் வேண்டான்னு சொல்லிட்டு போனாங்களோ அவங்கள பற்றி ஏன்பா நினச்சிட்டு இருக்கீங்க, அப்போ நாங்கள் உங்களுக்கு முக்கியமே இல்லையா அப்படின்னு செழியன் கேட்குறாரு. அதுக்குடனே ஈஸ்வரியும், பாத்தியா கோபி, உன் பசங்களும் நானும் உன் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கோம், ஆனால் நீ என்னடானா நம்ம வீட்டில் இருந்து போன ராதிகாவை நினச்சிட்டு இருக்க, இனி அந்த ராதிகா போனது போனதாகவே இருக்கட்டும், ராதிகாவை பற்றி நீ நினைக்கவும் வேண்டாம், ராதிகா கூட இனி நீ ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு ஆசைப்படவும் கூடாது, ஏதோ ஒரு தப்பு செஞ்சுட்ட, மறுபடியும் அம்மா கிட்டேயே நீ திரும்பி வந்துட்ட, அந்த ஒரு சந்தோஷமே எனக்கு போதும், நீ மறுபடியும் இந்த வீட்டில் பாக்கியா கூட சந்தோஷமாக வாழணும், அதை நான் பார்க்கணும் கோபி, அம்மாவுக்காக அதை மட்டும் நீ செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் பார்க்குற ஜெனிக்கும் பாக்கியாவுக்கும் அவ்வளோ கோவம் வருது. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை நான் இப்போ உங்கள் பையனோட மனைவி வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்தேன், இந்த கோபியவும் ராதிகாவையும் ஒன்று சேர்க்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் நீங்கள் என்னையும் கோபியவும் ஒன்று சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களே, நீங்கள் எதுக்காக இப்படியெல்லாம் செய்கிறீங்க? நீங்கள் திட்டம் போட்ட மாதிரி ராதிகாவை வீட்டை விட்டு அனுப்பிட்டீங்க. இந்த வீட்டுக்கு பெரியவங்களா இருந்து என்ன செய்யணுன்றதை கொஞ்சம் பொறுப்பாக செஞ்சு கொடுங்க. அதை விட்டுட்டு உங்கள் பையன் கோபி இந்த வீட்டில் இருக்கிறதே எனக்கு பிடிக்கல, இதில் உங்கள் பையன் கோபி கூட நான் சேர்ந்து வாழணுமா? அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை. இன்னொரு முறை இப்படி ஏதாவது பேசுனீங்கன்னா அவ்வளவுதான் அத்தை அப்படின்னு கோவமாக இங்கே பாக்கியா சொல்லிடுறாங்க. இதை பார்த்த ஜெனியும், சரியாக சொன்னீங்க ஆண்டி, இந்த செழியனுக்கா இருக்கட்டும் இனியாவுக்கா இருக்கட்டும் ஏன் ஈஸ்வரி பாட்டிக்கு கூட கொஞ்சம் கூட புரிய மாட்டேங்குது, எனக்கும் வர வர கோபி அங்கிள் இந்த வீட்டில் இருக்கிறது சரியில்லைன்னு தான் தோணுது அப்படின்னு ஜெனி சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரியும், என்ன ஜெனி இதெல்லாம், வர வர பாக்கியாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, பாக்கியா என்னடானா தன்னுடைய ஃப்ரெண்டு ராதிகா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறா, நீ என்னடானா பாக்கியா ரொம்ப நல்லா இருக்கணும்னு நினைக்கிற, அப்போ எனக்கும் இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கும் மதிப்பும் மரியாதையும் தர மாட்டீங்களா, நான் நினைக்கிறது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. பாக்கியலட்சுமி ராதிகாவை வீட்டில் போய் பார்த்துட்டு வந்திருக்கிறது கோபிக்கு தெரிஞ்ச உடனே கோபி ரொம்ப சந்தோஷமாக கண் கலங்கிக்கிட்டே இங்கே வந்து பாக்கியா கிட்ட கேட்குறாங்க, பாக்கியா நீ ராதிகாவை போய் பார்த்தியா, ராதிகா என்னை பற்றி ஏதாவது கேட்டாளா, ராதிகா நல்லா இருக்காளா அப்படின்னு அழுதுகிட்டே கேட்கும்போது கோவமாக இருந்த பாக்கியா சொல்கிறாங்க, நீங்கள் என்கிட்ட இப்படி கேட்குறத விட ராதிகாவை போய் பார்த்து கேட்டிருக்கலாமே, இல்லை ஃபோன் பண்ணி பேசி சமாதானப்படுத்தியிருக்கலாம், அதை விட்டுட்டு உங்கள் அம்மா இருக்கிற தைரியத்தில் நீங்கள் எதுக்காக ஏன் வீட்டில் வந்து தங்கிட்டு இருக்கீங்க? இனியாவோட காம்படிஷனில் ராதிகா வந்தது பெரிய தப்புன்னு உங்கள் அம்மாவும் இனியாவும் அந்த பேச்சு பேசினாங்க. இப்போ ராதிகாவை தனியாக விட்டுட்டு என் வீட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க என்ன தப்பாக பேச மாட்டாங்களா? உங்களுக்கும் எனக்கும் டைவர்ஸ் ஆன விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் மறுபடியும் ராதிகாவை தனியாக விட்டுட்டு பாக்கியா கூட ஒன்று சேர்ந்துட்டீங்கன்னு நான் வெளியில் போகும்போதும் ஹோட்டலுக்கு கிளம்பும் போதும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு கேட்குற கேள்விக்கெல்லாம் நாளாக பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் எனக்கு தேவையா கோபி? இதுக்கு பேசாமல் ராதிகாவை சமாதானப்படுத்தி அந்த வீட்டிலே இருந்திருக்க வேண்டியதானே. மறுபடியும் உங்கள் அம்மாவுக்காக இங்கே வந்து அழுதுகிட்டு இருக்கீங்க, ராதிகாவை பற்றியே நினச்சிட்டு இருக்கீங்க. இப்படி இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ராதிகா எங்கே இருக்காங்களோ அங்கே தான் நீங்களும் இருக்கணும். மயு உங்களை பார்க்கணுன்னு எவ்வளோ ஆசைப்படுவா. மயுவை பற்றி கூட உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லையா? உங்களுக்கு உங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதன்படி தான் நடக்கணும்னா நீங்கள் எதுக்காக ராதிகாவை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு பாக்கியா ரொம்ப கோவமாக கோபியை கேள்வி கேட்க, கோவப்படாத பாக்கியா, எல்லா தப்பும் நான் தான் செஞ்சேன். அம்மா கூப்பிட்டாங்கன்னு இந்த வீட்டுக்கு நான் வந்திருக்க கூடாது. பாக்கியா, நான் ராதிகா மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கேன். ஆனால் ராதிகா என்னை விட்டு பிரிஞ்சு போவான்னு எதிர்பார்க்கவே இல்லை. நானும் இங்கே ராதிகா கூட ஒன்று சேர்ந்து புது வீட்டுக்கு போக போகிறேன்னு நினச்சிட்டு இருந்தப்ப உங்கள் அம்மா கூட இருக்கிறது தான் உங்களுக்கு சந்தோஷம்னு இப்படி என்னை விட்டு பிரிஞ்சு போவான்னு எதிர்பார்க்கவே இல்லையே. மறுபடியும் வீடு தேடி போனால் ராதிகா என்னை அவமானப்படுத்தி அனுப்பிட்டா. இதுக்கு மேலே என்னால் என்ன செய்ய முடியும்? ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியாத ஒரு நிலைமையில நான் இருக்கேன் அப்படின்னு கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு கோபி. இதை பார்த்த உடனே இங்கே செழியனும், அப்பா நீங்கள் எதுக்குப்பா அழணும், அதான் நீங்கள் வேண்டான்னு அந்த ராதிகாவே முடிவெடுத்ததுக்கு அப்புறமா பாட்டி பேச்சை கேட்டுட்டு நீங்கள் எங்கள் கூடயே இங்கே இருக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லும்போது பாக்கியா சொல்கிறாங்க, அது எப்படி செழியா, எனக்கு ஒரு பிரச்சனைனா யாரும் எனக்கு துணையாக இருக்க மாட்டீங்க. ஆனால் உங்கள் அப்பா சோகமாக இருந்தாலோ கண் கலங்கி அழுதாலோ உன் பாட்டி இனியா செழியன்னு எல்லாரும் அவருக்கு துணையாக இருந்து உதவி செய்கிறீங்க, ஆறுதலாக பேசுகிறீங்க. ஆனால் எனக்குன்னு இந்த வீட்டில் யாருமே துணையாக இல்லை. என் மனசில் என்ன இருக்குன்னு கூட நீங்கள் புரிஞ்சுக்கிறது கிடையாது. இந்த கோபியால் எவ்வளவோ எனக்கு பிரச்சனை வந்திருக்கு. அப்போ கூட தனி ஆளாக நின்று அது எல்லாத்தையுமே சமாளிச்சுனே தவிர்த்து எனக்காகவா நீங்கள் ஏதாவது செஞ்சீங்களா? ஒன்றும் கிடையாது. ஏன் அத்தை, நீங்கள் மாமாவை பிரிஞ்சு அழுகும்போது உங்களுக்கு துணையாக இருந்தது நான் தான். அப்போ கூட கோபி உங்களை பார்க்க வரவும் இல்லை, வந்தப்போ கூட உங்களை திட்டி அவமானப்படுத்திட்டு தான் போனார். அதெல்லாம் மறந்துட்டு உங்கள் பையனை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததே பெரிய தப்பு. இங்கே எல்லாரும் கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. ஏன் ஹோட்டலில் வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாம் கேள்வி கேட்குறாங்க. நான் என்னன்னு சொல்கிறது அத்தை? நம்ம சொந்தக்காரங்க ஃபோன் பண்ணி மறுபடியும் பாக்கியா நீ கோபி கூட சேர்ந்துட்டியா, இதை பற்றியெல்லாம் எதுவும் சொல்லலையே அப்படின்னு பேசுகிறாங்க. நான் என்னைக்கு கோபி கூட சேர்ந்தேன்? தனியாக நான் என் வேலையை பார்த்துட்ருக்கேன். இப்படி எனக்கு பிரச்சனையே வரக்கூடாதுன்றதுக்காக தான் கோபி இந்த வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு சொன்னேன். உங்கள் பையன் மேலே உள்ள பாசத்தில் அவரை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க. ராதிகாவும் மையவும் வந்தாங்க, தங்கிட்டு போகட்டும்னு விட்டா இப்போ ராதிகா என்னை பிரிஞ்சு போயிட்டான்னு சொல்லி இவர் பாட்டுக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வராரு. என் பையனோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்பா என்ன செய்கிறாரோ அதே தான் செழியனும் செஞ்சிட்ருக்கான். அப்படி இருக்கும்போது இங்கே எனக்கு எவ்வளோ கோவம் வருதோ அதே மாதிரி ஜெனிக்கும் கோவம் வரதான் செய்யும். ஏன் மருமகளை நான் நல்லா பார்த்துக்கிறேன், அவளுக்கு தேவையானதெல்லாம் என்ன என்னன்னு பார்த்து செய்கிறேன். ஆனால் நீங்கள் என்னை மகளாக நினைக்கிறேன்னு சொல்லிட்டு மருமகளாக கூட ஒழுங்காக கவனிக்கவே இல்லையா அத்தை. நான் படிக்கலை, கோபிக்கு ஏற்ற ஒரு மனைவியே கிடையாதுன்னு கோபி மட்டுமா என்னை அவமானப்படுத்தினாரு? நீங்களும் சேர்ந்து தானே எல்லா விஷயத்துலையும் அவமானப்படுத்தி எவ்வளவோ தலகுனிய வச்சிங்க. ஆனால் இப்போ ஒரு ஹோட்டலோட ஓனராக இருந்து இந்த குடும்பத்தையே நான் கவனிச்சுக்கிறேன். அவ்வளோ திறமை என்கிட்ட இருக்குன்றத ராதிகா மூலமாக தான் நானே புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் என் ஃப்ரெண்டு ராதிகாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு அங்கே நான் போய் பார்த்தேன், பேசினேன். ஆனாலும் ராதிகா மனசு மாறவே மாட்டேன், கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே நான் என்ன செய்யறது? கோபி, உங்களுக்கு ராதிகா வேணும்னா ராதிகா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு எப்படியாவது ஒன்று சேர்ந்து வாழுங்க. ஆனால் மறுபடியும் இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு ராதிகா எப்படி இருக்காங்களோ என்ன ஆச்சோ அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இங்கே மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. உங்கள் அம்மா பேச்சை நீங்கள் கேட்கவே கூடாது அப்படின்னு பாக்கியா சொல்லிடுறாங்க. உடனே ஜெனியும், ஆமாம் அங்கிள், எனக்கும் ரொம்ப அவமானமாக தான் இருக்குது. ஏன் என் அம்மா அப்பான்னு எல்லாரும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இன்னுமா கோபி அங்கேருந்து கிளம்பல, அப்போ ராதிகா கூட கோபி வாழ மாட்டாரான்னு கேட்குறாங்க அங்கிள். எனக்கு என்ன பதில் சொல்லனே தெரியல. ஏன் செலியா, உங்கள் அப்பாவுக்கு நீயாவது சொல்லி புரிய வைக்கக்கூடாதா? எப்பயுமே பாக்கியா ஆண்டி என்ன முடிவெடுக்கிறாங்களோ அது ரொம்ப சரியாக தான் இருக்கும். இந்த வீட்டுக்கு நீங்கள் பணத்தை வாங்கிட்டு தானே ராதிகா கூட வெளியில் போனீங்க அங்கிள். அப்படி இருக்கும்போது நீங்கள் இங்கே வந்து தங்கியிருக்கிறது சரியில்லைன்னு உங்களுக்கு புரியாதா? இதை ஒன்றும் ஈஸ்வரி பாட்டியோட வீடு இல்லையே, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து தங்கிட்டு போகிறதுக்கும் ராதிகாவையும் மையுவையும் கூட்டிகிட்டு வந்து தங்க வைக்கிறதுக்கும். ஆனால் நீங்கள் என்ன செஞ்சாலும் எல்லாத்துலேயும் பொறுமையாக இருக்கிறாங்க பாக்கியா ஆண்டி. அது எல்லாத்தையும் காரணமாக வச்சுக்கிட்டு நீங்கள் எத்தனை நாள் தான் இங்கே இருக்க முடியும்? நீங்கள் இங்கே இருந்தால் பாக்கியா ஆண்டி நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க மாட்டாங்க. அவங்க பேசுறதுல இருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கலையா? நீங்கள் ஹோட்டலுக்கு எவ்வளவோ பிரச்சனை செஞ்சீங்க, ஆனால் இப்போ வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு ஏன் அவங்களுக்கு சந்தோஷம் இல்லாமல் செய்யணும்? பேசாமல் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகிறது தான் நல்லது அப்படின்னு ஜெனி பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. உடனே செழியனும், என்ன ஜெனி இப்படியெல்லாம் பேசுகிற? உன்னோட அப்பா அம்மா கிட்ட நீ தான் சொல்லி புரிய வைக்கணும். உன் அப்பா அம்மா கேட்குறாங்கன்றதுக்காக என் அப்பாவை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறதா? நீ பேசுறதெல்லாம் சரியில்லை. பார்த்தீங்களா பாட்டி, அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு இந்த ஜெனியும் என்ன பேச்சு பேசுகிறான்னுட்டு அப்படின்னு செழியன் ரொம்ப கோவமாக ஜெனியை பார்த்து கேள்வி கேட்க, அதுக்கு பாக்கியாவும், ஜெனி கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது? உன் அப்பா என்னென்ன பிரச்சனை செஞ்சாரு, அப்புறமும் இந்த வீட்டுக்கு பணத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு என்னை ஏமாற்றி எனக்கு டிவோர்ஸ் பண்ணிட்டு என் முன்னாடியே ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு போன உன் அப்பா எதுக்கு என் வீட்டில் இருக்கணும்? ஜெனி கேட்குற கேள்வி எல்லாம் ரொம்ப சரியான கேள்விதான். உன் அப்பாவை பார்த்து தானே தேவையில்லாத வேலையெல்லாம் நீயும் செஞ்ச. ஜெனி உன் கூட வாழவே மாட்டேன்னு முடிவெடுத்தாளே, அது எல்லாத்தையும் நீ மறந்துட்டியா செழியா? உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ஜெனியை உன் கூட சேர்த்து வச்சது நான். ஆனால் நீ என் பேச்சு கேட்க மாட்டே. உங்கள் அப்பாவோட வாழ்க்கை மட்டும்தான் நல்லா இருக்குன்னு நினைப்பல்ல. உங்களெல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினச்சி கஷ்டப்பட்டு ஹோட்டலில் அவ்வளோ வேலை பார்க்குறேன் பார்த்தியா? என்ன சொல்லணும், என் அருமை பெருமை உன் பாட்டிக்கே புரியல, உங்களுக்கா புரிய போகுது அப்படின்னு பாக்கியா ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க. இப்படி வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை போயிட்டே இருக்கு. அந்த சமயம் அமிர்தாவும் எழிலும் பாக்கியாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராங்க.
இங்கே எல்லாரும் நிற்கிறத பார்த்துட்டு, அம்மா என்னம்மா நடக்குது, ஏதாவது பிரச்சனையாம்மா அப்படின்னு எழில் கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, உன் அப்பா இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சிருந்தும் உன் பாட்டி செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியல. நானும் ஜெனியும் உன் பாட்டியவும் உங்கள் அப்பாவையும் கேள்வி கேட்டுட்டு இருக்கோம், பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க எழில். வேற எந்த பிரச்சனையும் இல்லை, உன் அப்பா இந்த வீட்டிலேருந்து கிளம்பிட்டாருன்னா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, வா எழில், நீயே உங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி உங்கள் அம்மாவுக்கு புரியவை. எனக்காக தான் இங்கே வந்து கோபி இந்த வீட்டுக்கு வந்திருக்கான். இப்போ ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியாத ஒரு நிலைமையில இருக்கான். கோபியை ராதிகா வேண்டான்னு சொல்லிட்டு புது வீட்டுக்கு தனியாக கிளம்பி போயிட்டான். இங்கே கோபி கண் கலங்கி அழுதுகிட்டே இருக்கும்போது மறுபடியும் இந்த ஜெனியும் பாக்கியாவும் தேவையில்லாம கேள்வி கேட்டு எப்படியாவது கோபியை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் சரியில்லைன்னு பாக்கியாவுக்கு நீயாவது சொல்லி புரிய வை எழில் அப்படின்னு சொல்றாங்க ஈஸ்வரி. எழில், உன் அப்பா உனக்கு எவ்வளோ பெரிய நல்லது செஞ்சிருக்கான்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாரேன். நீ வேலையே இல்லாமல் இருந்த, தனியாக ஒரு சின்ன வீட்டில் இருந்த, எப்படி குடும்பத்தை நடத்துவியோ அப்படின்னு உன் அப்பா உனக்காக பார்த்து இந்த பெரிய வாய்ப்பெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கான். அதனால தானே இப்போ நீ கை நிறைய சம்பாதிக்கிற. உன் அப்பாவோட அருமை பெருமை உனக்கு புரியலனாலும் பரவாயில்ல, கோபி இந்த வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது. இந்த ஜெனி என்னடானா பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த பேச்சு பேசிகிட்டு இருக்கா. நீ மட்டும்தான் உங்கள் அப்பாவுக்கு உதவி செய்ய முடியும். பாக்கியா கிட்ட நீயே பேசி எழில் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே எழிலும், அம்மா கிட்ட கேள்வி கேட்க என்ன இருக்கு பாட்டி, இது அம்மாவோட வீடு, யார் இங்கே இருக்கணும்னு அம்மா தானே முடிவெடுக்கணும். இத்தனை நாள் அப்பா இங்கே தங்கி இருந்திருக்கதே பெருசு தானே. அப்போ அம்மாவுக்கு பிடிக்கலன்னா அப்பாவை வீட்டை விட்டு வெளியில போக சொல்ல வேண்டியதானே. இன்னும் எத்தனை நாள் தான் அப்பா இங்கேயே இருக்க முடியும்? ராதிகாவே அப்பாவை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் எங்கே வேணாலும் இருந்துட்டு போகட்டும், அவர் எங்கே சந்தோஷமா இருக்க ஆசைப்படுறாரோ இருக்கட்டும் அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கை தான் முக்கியம்னு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அதே மாதிரி எங்கள் அம்மா நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? எங்கள் அம்மாவும் கோபி அப்பாவால் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, எவ்வளவோ மன வேதனையில் இருந்திருக்காங்க, எவ்வளவோ பிரச்சனையை பார்த்துருக்காங்க. இன்னும் அப்பா இங்கே இருக்கக்கூடாதுன்னு அம்மா சொல்கிறதும் சரிதானே அப்படின்னு சொல்ல, எழில் என்ன எழில், நீ வந்திருக்க உங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவேன்னு பார்த்தா பாக்கியா பக்கம் பேசிட்டு இருக்கியே அப்படின்னு ஈஸ்வரி இதெல்லாம் கேட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே செழியனும், ஆமா எழில், பாட்டி பேச்சை கேட்காம நீ என்ன அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? அப்பா எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்காரு தெரியுமா? வேலை இல்லைன்னு இருந்தப்ப அதை ஜெனிக்கிட்ட கூட சொல்ல முடியல. வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொன்னா என்ன நினைப்பாங்களோன்னு பயந்துட்டு இருந்தேன். ஆனால் அப்பா அவரோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி இப்போ எனக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி தந்திருக்காரு. இப்படி நமக்கு தேவையானதை பார்த்து பார்த்து செய்கிற அப்பா மேலே உனக்கு கொஞ்சம் கூட பாசமே இல்லாமல் அம்மா சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு கோபி அப்பாவை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. அப்பாவை உனக்கு வேணால் பிடிக்காம இருக்கலாம், ஆனால் இனியா நான் அப்பாட்டின்னு யாரும் அப்பாவை விட்டு கொடுக்க முடியாது. அப்பா நம்ம கூட தான் இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு செழியன் சொன்னதை கேட்டுட்டு ஜெனி சொல்கிறாங்க, அமைதியாரு செழியா, இது என்ன ஓ வீடா நீ முடிவெடுக்க?
இது பாக்கியா ஆண்டியோட வீடு, அவங்க முடிவெடுக்கிறது தான் சரி. அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாள் உங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த, உன் பாட்டி பேச்சை கேட்டுட்டு இருந்தியே, இனியும் திருந்தாம யாருக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காத, அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஆன்ட்டியால தான் நாம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இப்போ வாழ்ந்துட்டுருக்கோம், மறுபடியும் பிரச்சனை செய்யாத செழியா, நீ அமைதியா இரு. இங்கே ஆன்ட்டி முடிவெடுப்பாங்க, பாக்கியா ஆன்ட்டி என்ன சொல்கிறாங்களோ அது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்கணும் அப்படின்னு ஜெனி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே எழில் கோபி கிட்ட, அப்பா வீட்டில் உங்களால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்களா? நீங்கள் ராதிகா கூட இந்த வீட்டுக்கு வந்தீங்க, மறுபடியும் ராதிகா கிளம்புன உடனே அவங்க கூடயே கிளம்பி புது வீட்டுக்கு போயிருக்கணும். எவ்வளோதான் அவங்க அவமானப்படுத்தினாலும் அவங்க தானே உங்கள் குடும்பம். இந்த வீட்டில் எத்தனை நாள் இருப்பீங்க? பாட்டி சொல்கிறாங்களே நீங்கள் இருந்து பிரச்சனை செய்யாதீங்க, பேசாமல் கிளம்பி போங்கப்பா. ராதிகா உங்கள் கூட வாழ பிடிக்கலன்னு அவங்க கிளம்பி போன உடனே நீங்கள் இங்கே திரும்பி வரதுல என்னப்பா நியாயம் இருக்குது? உங்கள் குடும்பம் அங்கே இருக்கும்போது இங்கே வந்து இருக்கக்கூடிய எந்த ஒரு உரிமையும் உங்களுக்கு இல்லவே இல்லை. அம்மாவை பிடிக்கலன்னு சொன்னீங்க, குடும்பத்தை பற்றி யோசிக்காம ஏன் இப்போ பசங்க மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிற நீங்கள், அப்போ நாங்கள் வளர்ந்துருந்தோம், ஏன் கல்யாணம் கூட செய்ய தயாராக இருந்தோம், அப்போ அதை பற்றிலாம் யோசிக்காம உங்கள் வாழ்க்கையும் சந்தோஷமும் முக்கியம்னு ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு போனீங்களே, இப்போ மறுபடியும் இந்த வீட்டில் வந்து இருக்க நீங்கள் தான்ப்பா அசிங்கப்படணும். உங்களால் நாங்கள் அவமானப்பட்டு நிற்கிறோம். என் சொந்தக்காரங்க மட்டும் இல்லைப்பா, இங்கே நான் வீட்டுக்கு வரும்போது கூட அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க என்னை கேள்வி கேட்குறாங்க, உங்கள் அப்பா மறுபடியும் உங்கள் அம்மா கூட சேர்ந்துட்டாங்களான்னு. நாங்கள் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா? நீங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அம்மா கூட இருந்தப்பையும் அம்மா ரொம்ப மனசு வேதனைப்பட்டுட்டு இருந்தாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் அவங்கள பிரிஞ்சதுக்கு அப்புறமாவும் அவங்களுக்கு நிறைய பிரச்சனையை கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு எங்களுக்கு தேவையாப்பா? பேசாமல் கிளம்பி போங்க, அப்படி இல்லைன்னா அம்மாவை கூட்டிகிட்டு நான் என் வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஈஸ்வரி, என்ன எழில், நீ உங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி இப்படியெல்லாம் பேசி கோபியை வீட்டை விட்டு அனுப்பிடலான்னு பார்க்குறியா? என்னைக்கும் நடக்காது அதெல்லாம் அப்படின்னு சொல்ல, அமைதியா இருங்க பாட்டி, இப்படியே சொல்லி சொல்லி தான் அப்பா தப்புக்கு மேலே தப்பு செய்ய காரணமாக இருந்திருக்கீங்க. மறுபடியும் அப்பா இந்த வீட்டுக்கு வராமல் இருந்திருந்தா ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்திருப்பாரு. மறுபடியும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து இங்கே வரவே கூடாதுன்னு அம்மா எவ்வளவோ பேசி புரிய வச்சாங்க. உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் முடிவெடுக்க போய் நாங்கள் எல்லாரும் அவமானப்பட்டு என்ன செய்யனே தெரியாமல் நிற்கிறோம். அம்மாவை பற்றி யோசிக்க மாட்டீங்களா? அம்மா இந்த வீட்டில் இருக்கணும்னா கோபி அப்பா இங்கே இருக்கக்கூடாது. கோபி அப்பா வீட்டை விட்டு போய் தான் ஆகணும். இல்லைனா ஏன் அம்மா நிம்மதிக்காகவும் அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்காகவும் நான் இங்கே பாக்கியலட்சுமி அம்மாவை ஏன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். போதுமாப்பா, இந்த வீட்டு மேலே உள்ள ஆசையில தான் இங்கே வந்தீங்களா என்ன அப்படின்னு எழில் ரொம்ப கோவமாக கோபியை வெளுத்து வாங்குறாரு. உடனே அழுதுகிட்டே இருக்கிற கோபியும், வேண்டாம் எழில், யாரும் எனக்காக வீட்டை விட்டு போக வேண்டாம். அதுவும் இது பாக்கியாவோட வீடு, நான் இங்கே தங்கி இருக்கிறதே தப்பு தான். நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரிய வருது. ஆனாலும் எனக்கு போகிறதுக்கு இடம் இல்லை. ராதிகா வீட்டுக்குள்ளேயே வராதிங்க, என்னை பார்க்காதீங்க, உங்கள் கூட நான் ஒன்று சேர்ந்து வாழ மாட்டேன், உங்களை கல்யாணம் பண்ணதே பெரிய தப்பு அப்படின்னு திட்டி வெளியில் அனுப்பிட்டா. நான் எப்படி ராதிகாவை தேடி போகிறது?
யாரும் இல்லாமல் நிற்கிறேன் எழில், அதனால தான் மறுபடியும் பாக்கியாவோட வீட்டுக்கு வந்தேன். ஆனால் நீயும் உங்கள் அம்மாவும் ஜெனியும் என்னை இந்த மாதிரி பேசி வீட்டை விட்டு வெளியில் போக சொல்வீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. நான் செஞ்ச எல்லா தப்புக்கும் தான் இப்படி ஒரு நிலைமை எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு கோபி கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே ஈஸ்வரியும், வேண்டாம் கோபி, நீ அழாத, நீ ஒன்றும் இந்த வீட்டை விட்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இனியா, அண்ணன் என்னென்ன பேசுகிற, அம்மா தான் எப்போ பார்த்தாலும் அப்பாவை வீட்டை விட்டு அனுப்பணும்னு சொல்கிறாங்கன்னா நீயும் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு பார்த்தா அப்பா வீட்டை விட்டு வெளியில் போனாதான் சந்தோஷம்னு சொல்கிறியே, இல்லை அப்பா வீட்டில் இருந்தால் தான் நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு கோபிக்கு சப்போர்ட் பண்ணி பேச உடனே பாக்கியா சொல்கிறாங்க, அப்போ உன் அப்பா வீட்டை விட்டு போகும்போது நீயும் கிளம்பிரு இனியா, என்னை புரிஞ்சுக்காத நீங்கள் யாரும் இங்கே இருக்கவே வேண்டாம். எவ்வளவோ கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்கணும், நல்லபடியாக உன்னை ஒரு வேலை பார்க்க வைக்கணும், உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் இன்னும் என்னை பற்றி நீங்கள் யாரும் யோசிக்கலல்ல அப்படின்னு பாக்கியா கண் கலங்கி போய் நிற்க உடனே இங்கே எழில் சொல்கிறாரு, அப்பா போதும், இனி இந்த வீட்டில் நீங்கள் இருக்க உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை, தகுதியும் இல்லை. அம்மாவே வேண்டான்னு சொல்லி இந்த வீட்டை விட்டு போன நீங்கள் இங்கே இருக்கவே கூடாதுப்பா, நீங்கள் முதல்ல கிளம்புங்க. என் அம்மா கண் கலங்கி நிற்கிறத பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது, நீங்கள் போனாதான் அம்மா சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது வேற வழி இல்லாமல் இங்கே உடனே கோபி சொல்கிறாரு, அம்மா நான் கிளம்புறேம்மா, இனியும் இங்கே இருந்தால் ரொம்ப அவமானப்பட்டு தான் நிற்கணும். இங்கே ஜெனியாக இருக்கட்டும் எழிலா இருக்கட்டும் இவங்க சொல்கிறதெல்லாம் சரிதானே, நான் இங்கே வந்தது தப்பு தானம்மா அப்படின்னு சொல்கிறாரு. வேண்டாம் கோபி, நீ எங்கேயும் போகக்கூடாது, நீ அம்மா கூடயே இங்கே இருப்பா, எனக்குன்னு யாரும் இல்லை கோபி அப்படின்னு ஈஸ்வரி கண் கலங்கி பேசும்போது எழில் மட்டும் இல்லைம்மா, பாக்கியாவுக்கும் நான் இங்கே இருக்கிறது பிடிக்கவே இல்லை. பாக்கியா ராதிகாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ராதிகா என்னை பிரிஞ்சு போனாலும் புது வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்திருக்கா. ஆனால் இந்த வீட்லேயும் இருக்கிற என்னை பற்றி இங்கே பாக்கியா கவலைப்பட மாட்டேங்கிறாளம்மா, அப்புறம் எதுக்குமா நான் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்ல அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, நீங்கள் எனக்கு யாரோ, உங்களை பற்றி நான் எதுக்கு வந்து யோசிக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும் நான் எதுக்காக நினைக்கணும்? உங்கள் அம்மா கூட இருக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிற நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ள ராதிகாவையும் மையூவையும் பற்றி யோசிக்காமல் இங்கே வந்து தங்கினது தான் பெரிய தப்பு. இப்போவாது புரிஞ்சுக்கிட்டு உங்கள் குடும்பத்து கூட போய் சேர்ந்து வாழ்கிற வழியை பாருங்கள். அதை விட்டுட்டு இங்கேயே இருந்துக்கலாம், அம்மா போதும் என் பசங்க போதும்னு நினச்சிங்கன்னா அப்புறம் வாழ்க்கை இல்லாமல் தான் நிற்கணும் கோபி. அதுக்காக தான் நானும் எழிலும் உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கிறோம். உங்களை அவமானப்படுத்தணும் அப்படின்ற எண்ணம் எங்களுக்கு கொஞ்சம் கூட கிடையவே கிடையாது. இப்போவே இங்கேருந்து கிளம்புங்க, ராதிகா கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க, ஒன்று சேர்ந்து வாழுங்க. கண்டிப்பாக ராதிகா உங்களை ஏற்றுப்பாங்க. மயு நீங்கள் வருவீங்கன்னு அவ்வளோ எதிர்பார்த்துட்ருக்கா. மயுவெல்லாம் நீங்கள் கண்கலங்க வைக்கவே கூடாது. உங்களுக்கு எப்படி இனியா முக்கியமோ அதே மாதிரி மயுவும் முக்கியம் தானே, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு பாக்கியா சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிடுறாங்க. வேற வேலை வேற வழியும் இல்லாமல் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ராதிகா வீட்டுக்கு போனால் ஏற்றுப்பாளோ ஏற்றுக்க மாட்டாளோ தெரியலையே, இன்னும் இங்கே இருந்தால் எழில் ரொம்ப பெரிய பிரச்சனை செஞ்சு அப்புறம் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவான், அதுக்கு நாமளே இங்கேருந்து கிளம்புறது ரொம்ப நல்லது அப்படின்னு வேற வழி இல்லாமல் எழில்கிட்டையும் ஜெனிக்கிட்டையும் பாக்கியா கிட்டையும் அவமானப்பட்டு பாக்கியாவோட வீட்டிலேருந்து வெளியில் கிளம்பிடுறாரு கோபி. இதை பார்த்த ஈஸ்வரி சொல்கிறாங்க, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த பாக்கியா தான். பாக்கியாவால தான் என் பையன் கோபி எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இப்படி வெளியில் கிளம்பிட்டானே அப்படின்னு அழுகும்போது எழில் சொல்கிறாரு, போதும் பாட்டி, என் அம்மாவை பற்றி நீங்கள் தப்பாக பேசாதீங்க. இது என் அம்மாவோட வீடு. அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுதான் சரியாகவே இருக்கும். உங்கள் பையன் கோபி செஞ்ச தப்பெல்லாம் சொல்லி அவரை திருத்தாம மறுபடியும் மறுபடியும் ஏதோ எங்கள் அம்மா பாக்கியலட்சுமி தான் பெரிய தப்பு பண்ணிட்டாங்கன்னு இப்படி என் முன்னாடி என் அம்மாவை திட்டாதீங்க, அவமானப்படுத்தாதீங்க. என் அம்மாக்குன்னு நான் இருக்கேன் அப்படின்னு கோபி வீட்டை விட்டு போனதால ஈஸ்வரி கேள்வி கேட்டதுக்கெல்லாம் சரியான பதில் கொடுத்து எல்லார் முன்னாடியும் ஈஸ்வரியை வெளுத்து வாங்குறாரு எழில். கோபியை நினைச்சி கண் கலங்கி அழுதுட்டு இருக்க ஈஸ்வரி நினைக்கிறாங்க, இந்த பாக்கியா நினைச்ச மாதிரியே என் பையன் கோபியை எப்படியோ எழில் வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டு எல்லார் முன்னாடியும் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன அவமானப்படுத்துறானே அப்படின்னு தலை குனிஞ்சு நிற்கிற ஈஸ்வரி எழில் கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாம பாக்கியா மேல ரொம்பவே கோவத்துல இருக்கிறாங்க.